இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம therukoothu video உடனுக்குடனே உங்களை வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
இந்த மூணா நல்லே கரகமப்பா கரகமப்பா மூணா நல்லே கரகமப்பா கரகமப்பா ஓடி வந்த ஓ பூங்கரகம். ஆகோ ஏ இந்த நாலா நல்லே கரகமப்பா ஓடி வந்த ஓ இந்த நாலா நல்லே கரகமப்பா கரகமப்பா ஓடி வந்த ஓ பூங்கரகம். ஓடி வந்த ஓ பூங்கரகம். ஆறா நல்லே கரகமப்பா கரகமப்பா ஓடி வந்த ஓ பூங்கரகம். இந்த ஏழா நல்லே கரகமப்பா டேய் இந்த எட்டா நல்லே கரகமப்பா கரகமப்பா ஓடி வந்த ஓ பூங்கரகம். ஆகோ ஏ பத்தா நல்ல கரகமப்பா கரகமப்பா டேய் ஏய் மேல புடுறா. ஏய் மேல புடுறா. ஏய் கீழ புடுறா. ஏய் மேல புடுறா. யாடா
என்ன சாமி மேல புடி கீழே புடிங்கிறான்?
யாடா நான் யாரு வந்துக்கிறேன் தெரியுமாடா?
வந்தா நல்வாழ்த்து சொல்லு சாமி. சொன்னாதான் சாமி தெரியும்.
ஏய் கீழ புடுறா. ஏய் மேல புடுறா. யாடா யாடா நெவர்காட்டு பழனிசாமி.
என் பேர் கூட தெரியுமா சாமி உனக்கு?
யாடா இன்னைக்கு நீங்க
சாமி சாமி
யாடா தம்பி இன்னைக்கு நைட்டு இங்க சாலக்காட்டுல கூத்து கட்டிக்கிறாங்க தானே?
ஆமா சாமி.
ஏடா நான் வந்துக்கிறது ஆறு தெரியுமாடா?
ஆறா? எந்த ஆறு?
நான் ஆறு இல்லடா, நான் மாரியாத்தா வந்துக்கிறேன்டா.
ஓ, நான் யாருன்னு தெரியுமான்னு கேக்குறேன்.
டேய் கீழே புடுறா. டேய் மேல புடுறா. யாடா
நீ மாரியாத்தா வந்தா ரைட்டு தான்.
ஆமா
எதுக்காக வந்துருக்கீங்க சாமி?
ஏடா இந்த சாலக்காட்டு கிராமத்துல ஒரு ஒரு புள்ள வந்து முழுகாம வந்து முழுகி
சரி, ஆ ஆ இது
குழந்தை இல்லாத இருக்குது.
ஓ, குழந்தை இல்லாம இருக்குது.
குழந்தை இல்லாம இருக்குது.
ஒரு பையனுக்கு
புள்ளைக்குடா.
பிள்ளைக்கா?
ஆமாடா புள்ளைக்கு.
சரி சாமி. சரி,
அந்த புள்ளைக்கு வரந்தரத்துக்கு தான்டா இந்த மாரியாத்த நான் வந்துக்கிறேன்.
அப்படியா? அப்படியே ஆகட்டும் சாமி, அப்படியே ஆகட்டும்.
போடுறா ஏழு கும்பிடு.
7
ஏ தூக்கி புடுறா.
சாமி இப்படிதான் எப்படியோ உதைக்கிற
அடியில மண்டி போட்டு உடுத்து கும்பிடுறான்.
போச்சா?
ஏய் நீ வாடா.
சாமி
ஏய் அவனை வர சொல்றா.
எப்படி எப்படி
யாடா போடுற ஏழு கும்பிடா.
7 கும்பிடு போற கொஞ்சம் புளியங்காலு சாமி, ஒரு கும்பிடு தான் போட புளியங்காலடி.
இந்த மாரியாத்த நான் பாதுகாக்கிறேன்டா. எப்படிடா?
எப்படி
ஏய் நீ வாடா.
என்ன கூப்பிடுறான்? அது மாரியாத்த கூப்பிடுது, கூப்பிடுறாங்களா? மாரியாத்த கூப்பிடுது.
ஏப்பா ஏப்பா
மாரியாத்தா ஒழுங்கா சொல்லிட்டு போ சாமி, ஏதாவது ஒரு பக்கம் விட்டு உதைக்கிறத.
அந்த புள்ளைக்கு வரந்தரத்துக்கு தான்ப்பா நான் வந்துக்கிறேன்.
நீ வந்திருக்கிறியா?
ஆமா.
சரி, அப்படின்னா
ஏய் கீழே புடுறா. ஏய் மேல புடுறா.
ஏன் சாமி அதுக்குள்ள அப்படி
அப்பா நான் அந்த புள்ளைக்கு வரந்தறதுக்கு வந்துக்கிறேன்.
சாமி சொல்லுங்க சாமி. சரி.
அந்த புள்ள வீடு வீட்டு இந்த கூரை வீடா, மெத்து வீடா, இல்ல அட்டை போட்ட வீடா?
ஆ ஆ ஆ அப்படியா சாமி? ஓட்டு உள்ள விடு சாமி.
ஓட்டு வெள்ள வீடு.
ஆமா சாமி.
ஏடா ஓட்டு வெள்ள வீடு எத்தனை சேனல்ல எத்தனை வாசப்படிடா?
ஆ அப்படியா? 4 சன்னல் சாமி.
ஏய் கீழே போடுறா, ஏய் மேல போடுறா.
சாமி 4 சன்னல் 2 வாசப்படி சாமி.
4 சேனல்ல 2 வாசப்படி.
ஆமா சாமி.
அந்த கட்டின புருஷங்கிறானல்ல, அவன் வந்து கட்டல்ல படுக்குவானா, இல்ல மெத்தில படுக்குவானா, இல்ல பாய் போட்டு படுக்குவானாடா?
ஆமா. ஆ ஆ அப்படியா சாமி? சாமி கோபத்தெல்லாம் உண்டு பண்ணாத. நான் கட்டில தாங்க படுப்பான், கட்டல்ல தான் படுப்பாங்க.
கட்டல்ல தான் படுப்பான். அப்படின்னா கட்டுன புருஷனை வந்து கட்டளை தூக்கின வந்து வெளியே படுத்துக்க சொல்லு.
சரி சாமி. ஆ ஏன் சாமி அப்படி?
இந்த மாரியாத்த நான் உள்ளது அந்த புள்ளைக்கு வரந்தரேன்டா.
அப்படியா?
ஆமாடா.
சரி சாமி, அதுக்காக என்ன பரிகாரம் செய்யணும்?
அதுக்காக என்ன பரிகாரம் செய்யணும்னா நான் சொல்றத பூரா வாங்கிக்கிறேன்.
ஆ என்ன சார்?
இங்கிருந்து நேரம் முள்ளு குறிச்சு போறேன்.
முள்ளு குறிச்சி போறேன். ஆ சரி சாமி.
அந்த பெருமாளுக்கு செருப்பு கடை வச்சுக்கிறாருல்ல, அந்த சந்திர உள்ள மேவாக்கு சந்திர மாரிகோய் சந்திர போற, அதுல ஒரு மெடிக்கல் இருக்கும்.
ஆமா. சரி சாமி. ஆ சரி சாமி. ஆ
அந்த மெடிக்கல்ல போய் பயங்கர மாத்திரம் ஒரு செட்டு வாங்குறேன்.
பயங்கர மாத்திரை.
ஆமா.
அது எதுக்கு சாமி? மாரியாத்தாவுக்கா?
அந்த மாரியாத்த வரந்துறதுக்குடா.
அப்படியா?
ஆமா, அதான்டா சூடம்.
பயங்கர மாத்திரை. அப்படியா சாமி?
ஆமாடா.
சரி இருக்கட்டும் சாமி. அப்புறம் வேற என்னங்க?
அப்புறம் ஒரு தாரு, ஒரு சீப்பு செவ்வாழைத்தாரு,
ஆ ஒரு ஒரு என்ன?
ஒரு தாரு செவ்வாழைத்தாரு, செவ்வாழைத்தாரு.
ஒரு ஆ சரி செவ்வாழை தாரு. சரிங்க.
ஒரு சிப்பு அரிசி, நல்ல அரிசி வாங்கிக்கிற.
ஓ நல்ல அரிசி ஒரு சிப்பம்.
இந்த நல்ல அரிசி எல்லாம் வேணாம், சொசைட்டி அரிசியே போதும்.
ஆ ஏன் அதுலதான் நல்லா.
ஏய் தூக்கி போடுறா, ஏ கீழே
சாமி சாமி
ஏடா, ஏ மேல போடுறா, ஏடா.
சாமி.
ஒரு சிப்பு அரிசி வாங்கிக்கிற.
சரி சாமி.
வாங்கிட்டியா?
ஆ வாங்கிட்டீங்க. அதெல்லாம் சரி சொல்லிடுங்க, வாங்கிட்டு வந்துடுறேன்.
அப்புறம் வேற என்ன வாங்குற தெரியுமா?
என்ன வாங்கணும்?
1 லிட்டர் மாட்டுப்பால் வாங்கிக்கிறேன்.
மாட்டுப்பால் 1 லிட்டரு. ஆ
நாட்டு மாட்டு பாலெல்லாம் ஆகாது, சிந்து மாட்டு பால் தான் வேணும்.
ஆ அப்படியா?
ஆமா ஆமா, அதான் பெரிய பெரிய மடியா இறக்கினுக்கும்.
அதில் நிறைய இருக்குதா? சரி சாமி. சரி சாமி.
ஆமாடா.
ஆ
அதுல 1 லிட்டர் கறந்துன்னு வரேன்.
அதில் 1 லிட்டரு.
ஆமா.
சரி சாமி.
பசுமாட்டு நெய்யை கொஞ்சம் வாங்கின்னு வரேன்.
எத்தனை? அரை லிட்டரா 1 லிட்டரா?
அது 1 லிட்டர் வாங்கின்னு வா.
சரி சாமி.
இதெல்லாம் வாங்கின்னு வா.
ஆ சரி
இதெல்லாம் வச்சதான் இந்த மாரியாத்த நான் உள்ளேருந்து வரந்துருவேன்.
சரி சாமி.
எப்படி?
அப்படியே வாங்கிட்டு வரேன் சாமி.
அப்படியா?
ஆ சரி.
அப்படிதான் கட்டுன புருஷனை வந்து கட்டளை தூக்கின்னு வந்து வெளிப்படுத்துக்க சொல்லு.
வெளியே படுத்துக்க சொல்லு.
ஆமா.
எங்க? முன்னாடியா பின்னாடியா?
முன்னாடி.
முன்னாடி.
ஆமா.
சரி.
எப்படிந்தா அப்படி இருந்தாலும் அந்த புள்ளை வந்து உள்ளே படுத்துக்க சொல்லு.
ஆ சரி. எந்த பொண்ணு பிள்ளைய?
ஆமா.
சரி சாமி.
முன்னாடி கதவை 2 கதவை சாத்திட்டு பின்னாடி கதவை ஒரு கதவை திறந்து வைக்க சொல்லு.
ஆ அது எதுக்கு சாமி அப்படியே? ஆ
இந்த மாரியாத்தா பின்னாடி கதவை வழியா தான்டா வருவா.
ஓ மாரியாத்தா பின்னாடி வருவா.
ஆமாடா.
சரி சாமி.
ஏ கீழே போடுறா, ஏ மேல போடுறா. ஏடா
சரி சாமி, அப்படியே அப்படியே ஆகட்டும்.
அப்படி ஏதாச்சும் புருஷன் உள்ள எட்டி பார்க்கணும்னா, அப்படி ஏதாச்சும் சடல்ல கொஞ்சமா இட்ட வச்சுக்க சொல்லு.
எட்டி பார்க்கணும்னா, எது கதவு சந்தில பார்க்கணும்?
ஆமா, உள்ளே உள்ள தாப்புல போட்டு உள்ள படுத்துக்க சொல்லு.
ஆ. சரி.
நான் பின்னாடி வந்து நான் பாதுகாக்கிறேன்டா நானு.
நீ பாதுகாக்கிறியா?
ஆமா,
சரி சாமி, அப்படியே ஆகட்டும்.
அப்படி முடிஞ்ச உடனே 11 இந்த 10 மாசத்துக்கு வெளியே தான் படுக்கணும்.
ஆ. 9 மாசத்துக்கு வெளியா?
சோறு ஆக்கி தின்றதாலும் வெளியே தான் தின்னணும்.
சரி சாமி.
ஆமா, உள்ள வரவே கூடாது.
புருஷக்காரன் உள்ளார வேணாம். சரி, வேண்டாம்.
அப்படி கால் எடுத்து வச்சு வந்துட்டா குழந்தை காது.
ஆ, கடந்துல வரம் தர மாட்டாங்க.
ஆமா, இன்னி 10 வருஷம் ஆனாலும் கிடைக்காது.
சரி. சரி சாமி.
இப்பே வாங்கி கட்டுதான்.
ஆ.
எப்படி?
எப்படி?
ஏய் கீழே போடுறா, ஏய் அடிச்சு போடுறா.
ஐயா.
ஆடா, அப்படி என்ன பண்றான்னா 10 மாசம் கழிச்சு 11வது மாசத்துல 2ஆம் தேதியில, ஆமா, கரெக்டா விடிய காலம் 4 மணிக்கு பொண்டாட்டி வர்றன்னு கத்துவா.
சாமி. என்ன பண்ணும்? 10 மாசம் கழிச்சு 11வது மாசத்துல 2ஆம் தேதியில. சரி. ஆ. ஐயா.
ஆமா, கத்துனா குழந்தை வர வந்துரும்.
ஆ. ஆ.
அப்படியே எடுத்துக்க சொல்லி மாரியாத்த போயிட்டு வரலாம்.